ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.
நேத்து எங்களுக்கு ஒரு மனநிறைவான நாள்.
ம்.
காரணம் என்னன்னா, தாய்க்கரங்கள் அறக்கட்டளையின் சார்பாக விழித்திறன் சவால் கொண்டவங்களுக்காக ஒரு ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபங்க்ஷன்ல நாங்கெல்லாம் கலந்துக்கிட்டோம். கொண்டாட்டம் குதூகலம்ட்டு எதுக்குமே பஞ்சமே இல்லாம செம வைபா வந்து இருந்தது. Imperfect show டீம் சார்பாக நானும் வரணும். அதே மாதிரி விகடன் டிஜிட்டல் எடிட்டர் நியாஸ், ஆனந்த் விகடனுடைய பொறுப்பாசிரியர் நீலகண்டன் சார், ஜெம் ஹாஸ்பிட்டலோடைய டைரக்டர் அசோகன் சார், நிறைய பேர் வந்து அந்த ஃபங்க்ஷன் வந்து கலந்துக்கிட்டாங்க.
ம்.
என்ன குட்டி குழந்தைகள் ஆரம்பிச்சு பெரியவங்க வரைக்கும் எல்லாம் அவங்களுடைய திறமைகளை வந்து வெளிப்படுத்துனாங்க அந்த மேடைகள்ல. பார்க்கவே ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது நமக்கு.
ம். ஆமா. இந்த இந்த வைப் அதை தாண்டி வந்து நிறைய இன்ஸ்பிரேஷனும் நமக்கு வந்து அங்க இருந்து கிடைச்சது. எவ்வளவோ சாதனையாளர்களை பத்தி அங்க பேசியிருந்தாங்க. அவங்களுக்கு விருதெல்லாமும் கொடுத்திருந்தாங்க. குறிப்பா மாணவி ஓவியா, இந்த மாதிரி விழித்திறன் சவால் கொண்டவங்க எல்லாம் அந்த ஸ்கிரைப் வச்செல்லாம் எக்ஸாம்ஸ் எழுதுவாங்க. ஆனா முதல் முறையா லேப்டாப்ல எக்ஸாம் எழுதி 600க்கு 500க்கும் அதிகமான மதிப்பெண் வாங்கி இன்னைக்கு வந்து அவங்க பிகாமும் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க அதில் சந்திக்கிற வாய்ப்பு. அதே மாதிரி நிறைய விழித்திறன் சவால் கொண்ட மாற்றுத்திறனாளிகள் சாதனை பண்ணவங்கள நம்ம பார்க்க முடிஞ்சுது. அவங்க நெகிழ்ச்சியா நம்மளோட பேசினது, அன்பை பகிர்ந்துகிட்டது எல்லாமே ரொம்ப ஹாப்பியா இருந்தது. அதே நேரத்துல அவங்க சில குமுறல்களும் அவங்களுக்குள்ள இருக்கு. என்ன சொன்னாங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசு சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க மாற்றுத்திறனாளிகளுக்காக. ஆனா முழுமையுமா எங்களுக்கு வந்து அந்த சம உரிமையோ சம வாய்ப்போ இங்க கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கான வேலைகளையும் தமிழ்நாடு அரசும் மத்திய அரசுமே செய்யணும் அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கலாம்.
ஆமா, இந்த ஃபங்க்ஷனுக்கு நம்மளைய கூப்பிட்ட முனைவர் டாக்டர் அரங்கராஜா அவருக்கு நம்ம ஸ்பெஷல் தேங்க்ஸே வந்து சொல்லிக்கலாம்.
ம்.
அது உண்மையிலுமே மாற்றுத்திறனாளிகள் கிடையாது, சமூகத்தை மாற்றும் திறனாளிகள் தான்.
ம்.
எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் வந்து சொல்லிக்கிட்டு இன்னைக்கு அதே வைபோட நம்ம வந்து ஷோக்குள்ள போலாம்.
போயிடலாம்.
Welcome to the imperfect show. நானும் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். வருண், நேத்து மத்தியானம் அசைவ மெனு, மட்டன் பிரியாணி, சிக்கன் 65, வஞ்சர மீன் வறுவல், முட்டை மசாலா, வெள்ளை சாதம், ரசம் மற்றும் தயிர்.
ம். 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 ஓ, எங்க இதெல்லாம்
சைவ உணவுல வந்து பருப்பு பாயாசம், தம்முருட்டு அல்வா, பருப்பு வடை, சாம்பார், வத்த குழம்பு, தக்காளி ரசம், முட்டைகோஸ் பொரியல், புடலங்காய் போட்டு வெஜ் பிரியாணி, தயிர் பச்சடி, வெள்ளை சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், தயிர் மற்றும் அப்பளம், ஊறுகாய் மற்றும் மோர் மற்றும் மிளகாய் ஊறுகாய்.
தொழில் ஏதாவது மாத்திட்டீங்களா? மெனு கார்டெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. நம்ம இதெல்லாம் சாப்பிடலையே நேத்து மதியம்.
நேற்று மத்தியானம் யார் சாப்பிட்டுருக்கா அப்படின்னா, இந்த அதிமுகவுடைய பொதுக்குழு செயற்குழு வானகரத்துல வந்து நடந்தது இல்ல, அதுல வந்த நிர்வாகிகளுக்கு அதிமுகவின் சார்பாக போடப்பட்ட உணவு வகைகள் தான் இது.
ம். ஆமா. சரி, அங்க போடப்பட்ட தீர்மானங்களை படிச்சிருந்தா சரி, எதுக்கு உணவு வகைகள் தீர்மானங்கள் அவ்வளவு ஸ்பெஷலா இல்லையா?
ஏன்னா நிறைய பேர்ட்ட பேசினப்ப சாப்பாடு சூப்பருங்க அப்படின்னாங்க. என்னங்க வேணும்னு கேட்டா இந்த மெனு வந்து சொன்னாங்க.
எடப்பாடி என்ன பேசினாரு? இல்லைங்க சாப்பாடு சூப்பருங்க.
இல்லைங்க என்னங்கன்னா இல்லைங்க எல்லாம் வெஜ்ஜு தனியா நான்வெஜ் தனியா எல்லாம் பிரிச்செல்லாம் போட்டிருந்தாங்க.
ம்.
750 பேர் வெஜ்ஜு, 6000 பேர் நான்வெஜ், பிரிச்சுட்டாருல சாப்பாடு அப்படிங்கிறாங்க.
ம். ம்ஹும்.
தவிர பாயிண்ட் வராம மாட்டேங்கிறாங்க.
ஆ.
அப்புறம் பேசி பாயிண்ட்டுக்கு வர வேண்டியதா போச்சு.
ஆ.
ஓகே, ஒருமித்த கருத்தோட தான் அந்த பொதுக்குழு வந்து நிறைவடைஞ்சிருக்கு.
பாட்டில் பறக்கல. ஆ.
பாட்டெல்லாம் எதுவுமே பறக்கல.
ம்.
16 தீர்மானங்கள் வந்து போடப்பட்டிருந்தது. முக்கியமா அதுல தீர்மானங்கள் என்னன்னா, திமுக அரசு தேவையில்லாத விஷயங்கள் நிறைய செலவழிக்கிறாங்க. குறிப்பா வந்து அந்த பேனா சிலை, அதே மாதிரி நிறைய பார்க்லாம் கட்டுறது, அதே மாதிரி இந்த பந்தய கார் இதெல்லாம் ரேஸ் எல்லாம் நடத்துறது எல்லாமே தேவையில்லாத மக்களுடைய வரிப்பணத்தை வந்து வீணாக்குறாங்க.
ம்ஹும்.
அதே மாதிரி டாக்டர் ஜானகி எம்ஜிஆருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை எடப்பாடி பழனிசாமி சிறப்பாக நடத்தினாருக்கு அவருக்கு ஒரு பாராட்டு தீர்மானம்.
ஓகே.
2026 அவரு முதல்வராக்கிறதுக்கு அவருக்கு ஒரு பாராட்டு தீர்மானம்.
ஓஹோ! எல்லாம் அவருக்கேவா?
எல்லாம் இது அவங்களுக்கே வச்சுக்கிட்டாங்க. அதை
ஆனா பொதுக்குழுக்கு தலைமை ஏற்றது தமிழ் மகன் ஹுசைன்.
அவைத்தலைவர் அவரு தான், ஒரு தமிழ் மகன் ஹுசேன்.
ம்.
இதெல்லாம் தாண்டி எடப்பாடி என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, 2021 ஆட்சியை பிடிச்சிருக்க முடியும், நமக்கும் திமுகவுக்கும் ஒரு பெரிய டிஃபரன்ஸ் எல்லாம் கிடையாது, சும்மா 1,96,000 வாக்குகள் தான் டிஃபரன்ஸ் ஆயிருக்கு. இன்னும் கொஞ்சம் நம்ம கூடுதலா உழைச்சிருந்தோம்னா 50,000 வாக்குகள் அதிகமா வாங்கியிருந்தாலே 23 எம்எல்ஏக்கள் நமக்கு வந்து கிடைச்சிருப்பாங்க. அதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் பாக்குறப்ப திமுக அவ்வளவு பெரிய கூட்டணி வச்சு 26% தான், நம்ம சின்ன கூட்டணி வச்சு 20% வச்சிருக்கோம்.
ம்.
இதெல்லாம் அவங்க கட்டமைக்கிறாங்க
ஒருவேளை மன்சூர் அலிகானை சேர்த்திருந்தோம்னா இன்னொரு 1% கூட நமக்கு வந்திருக்கும் அப்படின்னு சொல்லல.
அப்படின்னு சொல்லல, ஆனா கட்டமைக்கிறாங்க. அதிமுக வந்து காலி ஆயிடுச்சு, இந்த கூடாரங்கள் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு 234 தொகுதியிலும் ரெட்டலையில போட்ட ஒரே கட்சி நம்ம தான், தனித்து போட்டிட்ட ஒரே கட்சி நம்ம தான், தொண்டர்கள் உற்சாகமா தான் இருக்காங்க, நிர்வாகிகள் உற்சாகமா தான் இருக்காங்க.
ம். ம்.
2026 நீங்க விரும்புற கூட்டணி நிச்சயம் அமையும். நாடாளுமன்ற தேர்தல் வேற, சட்டமன்ற தேர்தல் வேற. நாடாளுமன்ற தேர்தல் அவரும் சொல்றாரு 40-40 போயிடுச்சுல, அதனால அதை வச்சு மனம் தளராதீங்க, நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம் 2026 பொறுத்திருந்து பாருங்க அப்படிங்கிறாங்க.
ம். ஆமா, அதே மாதிரி பாஜகவுக்கு வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருச்சுன்னு ஒரு மாயையை கிரியேட் பண்றாங்க, அப்படிலாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு எடப்பாடி.
1% கம்மியாயிடுச்சான் 2014க்கும் 2024க்கும் கம்பேர் பண்றப்ப.
அதனால வந்து அவங்க வீக் ஆகிட்டே போறாங்க, நம்ம ஸ்ட்ரென்த் ஆகிட்டே வரோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. சரி, ஓகே. அதே மாதிரி அவர் இவ்வளவு பேசிட்டார்ல, 16 தீர்மானங்கள், அதுல திமுகவுக்கு எதிராக போடப்பட்ட தீர்மானங்களை பத்தி அமைப்பு செயலாளர், திமுகவோட அமைப்பு செயலாளர் RS Bharathi வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதுல அவரு அப்படி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுக்குழு கூட்டிட்டோம், ஏதாவது ஒண்ணு பண்ணணுமே, அதுவும் தீர்மானம்லாம் நிறைவேற்றணுமே, சிறப்பா செயல்படுற திராவிட மாடல் ஆட்சி எப்படி குறை சொல்றது அப்படின்னு யோசிச்சு எடப்பாடி பழனிசாமி ரொம்ப பொய்யான காரணங்களை தான் எடுத்துட்டு வந்திருக்காரு அப்படின்றாரு. அந்த வானிலை ஆய்வு மையத்தாலே இந்த மழை புயல்லாம் எங்க வரும் எப்படி வரும் அப்படிங்கிறத கணிக்க முடியல, ஆனா வர வேண்டிய நேரத்துக்கு கரெக்டா நம்ம முதல்வர் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எல்லாம் எடுத்துட்டாரு, அதனாலதான் வந்து பெரிய சேதம் ஏற்படலை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. இது தாண்டி வந்து இந்த இவரெல்லாம் வந்து சட்டம் ஒழுங்கை பத்தி பேசுறாரு, பொள்ளாச்சியில என்ன நடந்ததுன்னு நம்ம பார்த்தோம், தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு, சாத்தான்குளம் அந்த மரணம், இதெல்லாம் இவர் ஆட்சியில தான் நடந்துச்சு, இவர் நம்ம ஆட்சி சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு, நம்ம சிறப்பா தான் பண்றோங்கிற மாதிரி ஒரு பதில் எழுதியிருந்தாரு. பாஜகவுக்கு எது சொன்னாலும் வலியுறுத்துவாங்களாம், ஆனா திமுகவுக்கு மட்டும் கண்டனமா, இதுலயே அவரோட கள்ள கூட்டணி வந்து தெரியுது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு.
அவங்க டைரக்டா தானே விட்டு வச்சிருக்காங்க. ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு அதிமுக ஆதரவு.
ஆமா.
நாடாளுமன்றத்துல என்ன நிலைப்பாடு எடுக்கிறாங்கன்னு பார்த்தாலே தெரிஞ்சிருமே.
ம்.
விசிகால இருந்து விலகி இருக்காரு aadhav arjuna. திருமாக்கு எழுதிய கடிதத்துல என்ன குறிப்பிடுறாருன்னா, எனக்கு இருந்த நியாயமான கோபங்களை நான் வந்து வெளிப்படுத்தினா அது விவாத பொருளா மாறி இருக்கு. உங்களுக்கும் எனக்கும் சில இதனால சங்கடம் வரதை நான் விரும்பல. அதனால வீணான விவாதங்களுக்கு நான் வந்து முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில நான் கட்சியிலிருந்து விலகிறேங்கிறத வந்து அறிவிச்சிருக்காரு.
ம்.
6 மாசம் இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்தார் aadhav arjuna. இந்த சூழலில் அவர் வந்து கட்சியிலிருந்தே விலகிறதா முடிவு அறிவிச்சிருக்காரு.
ஆமா, விசிகால இருந்து விலகி இருக்காரு. அடுத்த முடிவு கலந்து ஆலோசிச்சுட்டு என்ன பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
இருந்தா கூட அம்பேத்கர் சொன்ன அந்த சமூக நீதி, சாதிய ஒழிப்பு, பெண்கள் முன்னேற்றம் இது போன்ற செயல்பாடுகளும் கூட இணைந்தே பயணிக்க விரும்புகிறேங்கிறதும் திரும்ப அந்த கடிதத்தின் மூலமாக சொல்லியிருக்காரு.
ஓகே. திருமா வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுகவை ஒழிக்க சில சதி நடந்துட்டு இருக்கு, அதுக்கு என்னையே தூதராக்கலாம்னு சிலர் நினைச்சிருக்கலாம், ஆனா வந்து அதுக்கெல்லாம் மயங்குற அளவுக்கு நான் பலவீனமான ஆள் கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதை தாண்டி முதல்வரோட நம்பிக்கைக்குரிய பாத்திரமா நான் மாறினது எனக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி தான் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு.
ஓகே, இன்னொரு பக்கம் வன்னியரசு என்ன சொல்றாருன்னா, ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர்லாம் சொல்ற அந்த மாதிரி எதுவுமே கட்சிகள்லாம் அவர் பண்ணதே கிடையாதுங்கிறத குற்றச்சாட்டா வச்சிருக்காரு வன்னியரசு.
ம்.
aadhav arjuna தரப்புல இருந்து DMK இருந்து இந்த மாதிரி அழுத்தங்கள் தரப்பட்டதுங்கிறதையும் பல பேட்டிகள்ல சொல்லியிருக்காரு அவர். காங்கிரஸுடைய மூத்த தலைவர், எம்எல்ஏ, அதே மாதிரி மத்திய இணையமைச்சராக இருந்த EVKS Elangovan உடல்நலக் குறைவு காரணமாக மரணம் அடைஞ்சிருந்தாரு. 2 முறை முதலமைச்சர் mk stalin நேரிலே போய் அவரோட வீட்டுல சந்திச்சு ஆறுதல்லாம் சொல்லியிருந்தாங்க. நேற்று அவரோட இறுதி ஊர்வலம் அவரோட வீட்டுல இருந்து முகலிவாக்கம் மின்மயானம் வரைக்கும் அது நடந்தது. அவரோட உடல் வந்து தகனம் செய்யப்பட்டிருக்கு அரசு மரியாதையோட.
ம்.
இது காங்கிரஸ் தொண்டர்களுக்கு ஒரு பெரிய இழப்பு தான்
ம். ஆமா. அதே மாதிரி இசைத்துறைக்கு இன்னொரு பேரிழப்பு. Zakir Hussain, பிரபலமான தபேலா கலைஞர். மும்பையில பிறந்திருந்தாலும் இந்தியா முழுக்கவே இவருக்கு வந்து ரசிகர்கள் இருக்காங்க. இவர் அமெரிக்கால சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாரு உடல்நலக்குறைவுக்கு. ஆனா சிகிச்சை பலன் இல்லாம வந்து உயிரிழந்துட்டதா சொல்லியிருக்காங்க. பிரதமர் MODI தொடங்கி பல தலைவர்களும் வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. நம்மளும் வந்து அஞ்சலி செலுத்திக்கலாம்.
நிச்சயமா. ஏன்னா அவர் பாக்குற விதம் ஃப்ரெஷ்ஷாவே இருப்பார். அவருக்கு அவர் வயசான மாதிரியே தெரியவே தெரியாது.
ம்.
அவரோட உடல் அமைப்பு வந்து பாக்குறப்ப நிச்சயம் இசையால் நம்ம கூட வாழ்வார் Zakir Hussain. velmurugan இன்னைக்கு ஒரு புடின்னு சொல்லிட்டு திமுகவை புடி புடின்னு புடிச்சுக்கிட்டு இருக்காரு tasmac விவகாரத்தை வச்சு.
ம்.
பல குற்றங்களுக்கும் தமிழ்நாட்டுல தாயா இருப்பது வந்து இந்த மது போதை தான். tasmac இருக்கட்டும், கஞ்சா புழக்கமா இருக்கட்டும், இந்த தமிழ்நாடு அரசு தீவிரமா ஒழிக்கணும். முக்கியமா tasmac வந்து விற்பனை அதிகம் பண்றதுக்காக ips அதிகாரிகளை வச்சு மீட்டிங்லாம் போடுறாங்க, டார்கெட்லாம் ஃபிக்ஸ் பண்றாங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்குன்னு. tasmac இவங்க நினைச்சா ஒழிக்க முடியும், அதை ஒழிக்கணுங்கிறத வலியுறுத்துறேன்னு சொல்லியிருக்காரு கூட்டணியில் இருந்துகிட்டே velmurugan.
ஆமா. அது மட்டும் இல்லாம இந்த ஃபெஞ்சல் புயலுக்கு 2000 ரூபா கொடுத்துருக்கீங்க வட மாவட்ட மக்களுக்கு, இவங்கெல்லாம் என்ன பிச்சை போடுறீங்களா? சென்னைக்கு மட்டும் 6000 ரூபா, இது என்ன பாரபட்சம் அப்படின்லாம் கேட்டிருக்காரு. ஸோ நிறைய கூட்டணியில இருந்து கேள்விகள்லாம் வருது, அதுக்கு பதில் சொல்லுவாங்களா பார்ப்போம்.
ஓகே, அவர் கேட்டது நியாயமான கேள்விதான். tasmac ஒழிக்கணுங்கிறது எல்லாரோட இதுதான். அதே மாதிரி 2000 பத்துலங்கிறது அந்த மக்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, நீங்கள் விரும்பும் கூட்டணி அமையுன்ட்டு. ஒரு velmurugan வேற ட்ராக் எடுக்கிறாராங்கிறதையும் நம்ம இங்க கவனிக்கணும்.
டிவிகே tamilaga valvurimai kazhagam எந்த பக்கம் போகுது அப்படின்னு தெரியல. சரி, இந்த மது இந்த பிரச்சனை
டிவிக்கேன்னு சொல்லாதப்பா.
ரெண்டு பேரும் அதை வச்சுதானே ஆரம்பத்துல அடிச்சுக்கிட்டாங்க, அதனால சொல்றேன் கட்சி பேரு. சரி, ஓகே. அந்த இதுல வந்து இப்ப மது போதையை பத்தி சொன்னீங்கல்ல, இதுல பாமக நிறுவனர் ramadoss ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, போர்கள் ஓய்வதில்லை அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த புத்தக வெளியீட்டு விழால பேசும்போது மும்மூர்த்திகளும் என் முன்னாடி வந்து நின்னா என்ன வரம் கேட்பேன் அப்படின்னு தெரியுமா உங்களுக்குலாம்னு கேட்டுட்டு அவரே பதில சொல்றாரு. என்னன்னா, தமிழ்நாட்டுல ஒரு சொட்டு மது கூட இருக்கக்கூடாது, அதே நேரத்துல ஒரு சொட்டு தண்ணீர் கூட கடலுக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி என்னோட இது இருக்கும். கஞ்சாவையும் முழுமையா ஒழிக்கணுங்கிறது தான் என்னோட நான் வரமா கேட்பேன் என் மக்களுக்காக அப்படின்ட்டு இருக்காரு. இதுல புதுசா இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னா, வாக்குக்காக எந்த கட்சியாவது ஒரு ரூபாய் பணம் கொடுத்தாலும் யார் கொடுக்குறாங்களோ அவங்கள வந்து 10 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஐயா வந்து ஒரு இது பரிந்துரை பண்ணியிருக்காரு.
ஓகே, ஓட்டு காசு கொடுக்கறத ஏத்துக்கலாம், ஏத்துக்க முடியாது, அவர் சொன்னதை ஏத்துக்கலாம்.
அதான்.
அதே மாதிரி tasmac ஒழிக்கணுங்கிறத ஏத்துக்கலாம். ஆனா அந்த ஆத்துல இருந்து கடலுக்கு சில நீர் போனாதானே அந்த சுழற்சி கரெக்டா இருக்கும்.
இல்ல
ஒரு சொட்டு நீர் கூட கடலுக்குள்ள போகவே இல்லைன்னா சுழற்சி மாறும்ல.
அவரு ஏதோ நினைச்சு சொல்றாரு. சரி, அவரு அதை விட்டுருங்க. அவர் என்ன சொல்றாரு, ஒரு அருமையான ஐடியா கொடுத்திருக்காரு. வாக்குக்கு ஒரு ரூபா கொடுத்தா கூட 10 ஆண்டுகள் சிறை தண்டனைன்னு. இங்க சில கட்சிகள் என்ன பண்றாங்கன்னா, கூட்டணி பேசுறோம்னு சீட்டும் வாங்கிட்டு பொட்டிலாம் வாங்குறாங்க ஐயா.
ஆமாயா,
அவங்களுக்கு நீங்க ஒரு தண்டனையை பரிந்துரைக்கணும்ல.
வேற ஏதாவது பாயிண்ட் ஐயா, அது பொட்டி பொட்டியா வாங்குறாங்க ஐயா.
ஆமாங்கய்யா,
முக்கியமா எடப்பாடி பழனிசாமி சார்பாக திண்டுக்கல் சீனிவாசன் சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
ஆமா, பொட்டி கேக்குறாங்க அப்படின்னா அந்த மாதிரி கட்சிகளை நீங்க கண்டுபிடிச்சு அவங்களுக்கும் இதுக்காக குரல் கொடுக்கணும்.
ஆமா, அதுக்கு சட்டம் கேட்டுருவாங்க ஐயா.
இசைஞானி இளையராஜா இன்னைக்கு காலையில ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு போயிருக்காரு. போனப்ப அந்த கருவறைக்கு முன்னாடி உள்ள அர்த்த மண்டபம், அந்த இடத்துக்கிட்ட ஏதோ ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. அதுக்கப்புறம் அந்த மண்டபத்துல இருந்து அவர் வெளியே வராரு. அங்க கோயில் மரியாதையெல்லாம் செய்யப்படுது. இந்த விவகாரம் ஒரு பெரிய சர்ச்சையா மாறி இருக்கு. ஜீயர்கள் வந்து உள்ள விடல அவரை அப்படிங்கிற மாதிரி நிறைய இசைஞானியோட ரசிகர்களே நிறைய பேர் பேச, அவர் இசைக்கடவுள், அவரை நீங்க வந்து இந்த மாதிரி அவமதிச்சிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி பதிவுகள்லாம் வந்துட்டு இருந்துச்சு. இதுக்கிடையில மதுரை மண்டல அறநிலையத்துறை இணை இயக்குனர் செல்லத்துரை ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாரு. என்னன்னா, அர்த்த மண்டபத்துக்குள்ள அர்ச்சகர்கள் மடாதிபதிகள் தான் போக முடியும், அங்க அனுமதி வழங்குவாங்க, அதை சொல்லியிருக்காங்க. உடனே அதை கேட்டுக்கிட்டு அதை ஏத்துக்கிட்டு வெளியே வந்துட்டாரு இளையராஜா. அதுக்கப்புறம் வந்து மரியாதையெல்லாம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாரு. இப்ப இளையராஜாவே வந்து அவரோட எக்ஸ் பக்கத்துல ஒரு விளக்கத்தை போட்டிருக்காரு. என்னைய மையமா வச்சு சிலர் வந்து வதந்தி பரப்பிட்டு இருக்காங்க, நான் என்னைக்குமே என்னோட சுயமரியாதையை விட்டு கொடுக்குறவன் இல்லை, இந்த மாதிரி வேற செய்திகளை மக்களும் என்னோட ரசிகர்களும் நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அந்த வீடியோ காட்சிகளை இன்னும் பரப்பிட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் வந்து அதுக்கு கண்டனம்லாம் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க.
நாங்க நம்பலைங்கய்யா. ஸ்ரீபெரும்புதூர் ஜியர் கொடுத்த புகாரின் அடிப்படையில ஸ்ரீரங்கம் ரங்கராஜ நரசிம்மன் கைது செய்யப்பட்டிருக்காரு. இவர் வந்து திமுக பத்தி, முதலமைச்சர் துணை முதலமைச்சரை பத்தி நிறைய விமர்சனங்கள்லாம் சொல்லிட்டே இருப்பாரு. இப்போ வந்து தொடர்ச்சியான நிறைய விமர்சனங்கள் உண்மைக்கு மாறா வைக்கிறாருன்னு சொல்லிட்டு கைது செய்யப்பட்டிருக்காரு.
ஓ
அவர் போட்ட எக்ஸல பதிவுல வந்து என் வீட்டுல இருந்து காவல்துறை எகிரி குதிச்சாங்க, எகிரி குதிச்சு என்னை அரெஸ்ட் பண்ணாங்க, என்னை திருடன் போல கைது பண்ணாங்க, என்னை அரெஸ்ட் பண்ணது ஸ்ரீரங்கம் காவல்துறையா இல்ல சென்னை காவல்துறையான்னு தெரியலங்கிற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க.
ஓ அதை அரெஸ்ட் பண்ணும் போதே பதிவு டைப் பண்ணிட்டு இருந்திருக்காரு போல உள்ள, அதை வந்து போட்டுட்டு போயிருக்காரு.
அதே என்ன சொல்றாங்கன்னா, உதயநிதி பத்தி சமீபத்தில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவர் வந்து அந்த பிராமண நிவர்த்தி தோஷம்லாம் வந்து பண்ணிக்கிட்டாரு, ஆனா பேசுறது ஒண்ணு செய்யறது ஒண்ணு, டெங்கு கொசு எல்லாம் ஒழிக்கிற மாதிரி அவங்க பேசுனாங்கன்னா வேற மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் உண்மை அம்பலமாக்கிட்டு இருக்கலாம் வந்து சொல்லியிருந்தாரு. சமீபத்துல கொடுத்த கருத்தை அது அவரு கைது செய்யப்பட்டிருக்கார்.
ஓகே சரி, இதுக்கு ஜிஆர் ஏன் புகார் கொடுத்திருந்தாரு?
இல்ல இல்ல, அவரை பத்தி தான் சொல்லியிருக்காரு, அதனால அவர் புகார் கொடுத்திருக்காருன்ட்டு.
ஓ, அதனால அவர் கொடுத்திருக்காரு.
ஒண்ணு ரெண்டு இல்லப்பா, நிறைய விஷயங்கள்.
ஆமா, இந்த மாதிரி சர்ச்சையா பேசி ட்ரெண்ட் ஆயிட்டு இருப்பார்ல அவர் தானே. சரி, ஓகே. இன்னொருத்தர் வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்தாரு சமீபத்துல. என்னன்னா, அரசு ஹோட்டலே எனக்கு எவ்வளவு கொடுப்பீங்கன்னு அமைச்சர்கிட்ட விலை பேசினாருன்னு ஒரு செய்தி வந்துச்சு. யாருன்னா இயக்குனர் vignesh shivan. ஸோ இப்போ என்ன அவர் விளக்கம் கொடுத்திருக்காருன்னா, அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஒரு பதிவு போட்டிருக்காரு. இந்த மாதிரி நான் ஹோட்டலை விலைக்கு கேட்டேன்லாம் சொல்றாங்க, அப்படிலாம் கிடையாது. அங்க பாண்டிச்சேரி ஏர்போர்ட்ல என்னோட படத்தோட ஷூட்டிங்காக நான் பர்மிஷன் கேட்க தான் போனேன். பட் அது வந்து என் கூட வந்து அந்த லோக்கல் மேனேஜர் வந்து ஏதோ பேச அதையும் என்னையும் இணைச்சு விட்டுட்டாங்க, எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அன்னைக்கு அமைச்சர், சுற்றுலாத்துறை அமைச்சர், பாண்டிச்சேரி சுற்றுலாத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கான்சர்ட் நடத்துறதுக்காக பர்மிஷன் கேட்டாருன்னு, இவர் ஷூட்டிங் நடத்துறதுங்கிறாரு. ஒரு முரண் இருக்கே.
இல்ல, கான்செப்டை மேபி படப்பிடிப்பா நடத்திருக்கலாம், அவங்க படத்துல தான் நடத்திருக்கலாம், அது அவங்களுக்கு தான் தெரியும்.
ஓ, படத்துக்குள்ள வர கான்சர்ட் அது எதுக்கு, அது ஏர்போர்ட்ல நடத்துவாங்களா?
அது
ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு போல, அது ஏதோ வெளியே வேற மாதிரி வந்துருச்சா என்னன்னு தெரியல. இப்படி ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு.
அலகாபாத் உயர்நீதிமன்ற வளாகத்துக்குள்ள நடந்த விஎஸ்பி மீட்டிங்ல கலந்துகிட்ட நீதிபதி சேகர்குமார் யாதவ் பல சர்ச்சையான கருத்துக்கள் வந்து சொல்லியிருந்தாரு. நம்ம சமூகம் பெண்களை போற்றக்கூடிய சமூகம், ஆனா குறிப்பிட்ட சமுதாயத்தினர் வந்து ஆண்கள் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, இதெல்லாம் ஏத்துக்க முடியாது இல்லைன்னா சொல்லியிருந்தாரு. அவர் ஒவ்வொரு டைமும் சொல்றப்ப ஒரு புதுசு புதுசா நம்ம சொல்லிட்டு தான் இருக்கும். அந்த அளவுக்கு பயங்கர சர்ச்சையா வந்து பேசியிருந்தாரு.
ம்
இப்ப உச்சநீதிமன்றம் விசாரிக்க போறதா நம்ம சொல்லியிருந்தோம்ல, இப்ப கொலீஜியத்துல சீக்கிரம் ஆஜராகி விளக்கம் கொடுப்பாருன்னு சொல்றாங்க.
ம் ஓகே.
உச்சநீதிமன்ற கொலீஜியத்துல விரைவில் ஆஜராக போறாரு அலகாபாத் நீதிபதி
சேகர் யாதவா?
சேகர் யாதவ்.
ஓகே.
பாப்பா என்ன நடக்கும் சொல்ல போறாங்கன்றா திருப்திகரமா இருந்தா வச்சுப்பாங்க, இல்லாட்டி உச்சநீதிமன்றம் என்ன கடுமையான நடவடிக்கை எடுக்க போறாங்கிறது வந்து தெரியுது.
ம் ம்
இன்னொரு பக்கம் டெல்லியில விவசாயிகள் போராட்டம் நடந்துட்டு தான் இருக்கு.
அங்க உண்மையாலுமே என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறத நம்முடைய இப்போதைய நிருபர் நிரஞ்சன் அவர் அங்கிருந்தே imperfect show நேயர்களுக்காக.
டெல்லியில இருந்து ஸ்பெஷல் ரிப்போர்ட்.
Imperfect show நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். cibi, உங்களுக்கும் பெரிய வணக்கம். ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் இன்னைக்கு நம்ம பேசலாம்னு முடிவு எடுத்திருக்கிறோம். கடந்த 2020ஆம் ஆண்டு கொரோனா பீக் டைம்ல இருந்தபோது டெல்லியை முற்றுகையிட்டு விவசாயிகள் நடத்தின போராட்டம், அதை தொடர்ந்து மிக முக்கியமான அந்த 3 வேளாண் சட்டங்கள் திரும்ப பெறப்பட்டது. இது எல்லாமே நமக்கு தெரியும். அந்த சமயத்துல மத்திய அரசு விவசாயிகளுக்கு மிக முக்கியமான சில வாக்குறுதிகளை கொடுத்திருந்தாங்க. அதுதான் MSPன்னு சொல்லப்படக்கூடிய அந்த குறைந்தபட்ச ஆதார விலைக்கு சட்ட அங்கீகாரம் வழங்குறதுக்கு நாங்க நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான வாக்குறுதி. ஆனா அது இன்னும் நிறைவேற்றப்படலைன்னு சொல்லி கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகளுக்கு மேலா டெல்லியை முற்றுகையிடுவதற்கான தொடர் போராட்டங்களை விவசாயிகள் மேற்கொண்டுட்டு வராங்க. அதுல குறிப்பா பஞ்சாப் விவசாயிகள் தான் இந்த போராட்டத்தை பெரிய அளவுல முன்னெடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகளுக்கு மேலா பஞ்சாப் ஹரியானா எல்லையான ஷம்பு பகுதியில அந்த தேசிய நெடுஞ்சாலையை மறிச்சு தங்களோட டிராக்டர்கள் குடும்ப குட்டியோட வந்து அவங்க ப்ரொடெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பப்போ இது வெளியே வரும், அதுக்கப்புறம் பின்னடைவுல போயிரும். ஆனா இப்ப அந்த போராட்டத்தை மிக தீவிரமா முன்னெடுக்கணும் அப்படின்னு விவசாயிகள் முடிவு பண்ணி நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு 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 மிக முக்கியமான போராட்ட முறை தான் இந்த உண்ணாவிரத போராட்ட முறை அப்படின்றது. 70 வயசான விவசாயி தல்லேவாலா அப்படின்றவர் கடந்த 18 நாளா உண்ணாவிரத போராட்டம் மேற்கொண்டுட்டு இருக்கிறாரு. supreme court வரைக்கும் அந்த விவகாரம் விவாதத்துக்கு வந்திருக்கு. ஆனா பொதுவெளியிலையும் சரி அரசியல் தளங்களையும் சரி இது எந்த அளவுக்கு எதிரொலிக்குதுன்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கிறத பார்க்க முடியும். பார்லிமெண்ட் செஷன் இப்போ நடந்துகிட்டு இருக்கு, நிறைய முக்கியமான விஷயங்கள் விவாதிக்கப்படுது. ஆனா இந்த விவசாயிகள் நடத்தக்கூடிய போராட்டம் அதிக அளவுல பேசப்படுதா அப்படின்னா அது இல்லை அப்படின்ற ஒரு பார்வையை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. கிட்டத்தட்ட இந்த ஒரு மாதத்துல மட்டும் 3 முறைக்கு மேல விவசாயிகள் மீது கண்ணீர் புகை குண்டு வீசி தாக்குதல் நடத்துறது, இந்த கடும் குளிர்ல அவங்க மேல தண்ணீர் பீச்சி அடிச்சு தாக்குதல் நடத்துறது மாதிரியான விஷயங்களை ஹரியானா காவல்துறையினர் செய்யறாங்க. அவங்க தரப்புல சொல்றது அவங்க டெல்லியை முற்றுகையிடக்கூடாது, அந்த போராட்டத்தை தடுக்கணும் அப்படின்ற ஒரு காரணம். ஆனா அதுக்காக அந்த விவசாயிகள் கொடுக்கக்கூடிய விலை அப்படின்றது பெரிய அளவுல பேசாம இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ அந்த விவாதத்தை நம்ம தொடங்கி வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு இந்த டாபிக் எடுத்து பேசியிருக்கிறோம். தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள்ல இந்த விவசாயிகள் போராட்டம், அதை சுற்றி நடக்கக்கூடிய அரசியல் என்னவா இருக்கு, அங்க இருக்கக்கூடிய கள சூழல் எப்படி இருக்கு மாதிரியான நிறைய விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். cibi.
நன்றி நிரஞ்சன். Imperfect show நேயர்களுக்காக டெல்லியிலிருந்து செய்தியெல்லாம் கொடுத்துட்டீங்க. நிறைய டெல்லியில தான் நிறைய ஹாப்பனிங் நடந்துகிட்டு இருக்கு, தொடர்ந்து வந்து கொடுங்க.
ஆமா, அதே மாதிரி இன்னொரு விஷயம், அங்கதான் டெல்லியில தான் இருக்கீங்க, ஜியும் டெல்லியில தான் இருக்காரு. ஒரு பேட்டி எடுத்துட்டீங்கன்னா கின்னஸ் ரெக்கார்ட்லயே நம்ம இடம் பிடிச்சிருவோம்ல imperfect show. அதே மாதிரி இந்த விவசாயிகள் போராட்டத்தை பத்தி சொன்னார்ல, அங்க தல்லேவாலான்னு சொல்லியிருந்தார்ல ஜக்ஜீத் சிங், அவர் வந்து அந்த விவசாயி கிட்டத்தட்ட 19 நாட்களா உண்ணாவிரதம் இருந்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட பஞ்சாபோட டிஜிபியும் மத்திய உள்துறை அமைச்சகத்தோட இயக்குனர் மயங்க் மிஸ்ராவும் நேரடியா போய் பேசியிருக்காங்க போராட்டத்தை கைவிடணும்னு. இது எப்ப பேசியிருக்காங்கன்னா உச்சநீதிமன்றம் சொன்னோன்னா போய் பேசியிருக்காங்க. ஆனா அவர் வந்து ரொம்ப இல்ல நீங்க வந்து சொன்னதை நிறைவேற்றி கொடுங்கிற மாதிரி கேட்டிருக்கதா தகவல் வந்திருக்கு.
ஆமா, இப்ப நிரஞ்சன் வந்து சொல்றபடி பார்த்தா இன்கேஸ் ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டா ஒரு பெரிய பிரச்சனையா கூட மாற வாய்ப்பு தான் இருக்குதான். அது பார்ப்போம்.
ம்.
ஆனா நாடாளுமன்றம் நடந்துட்டு இருக்கு, அதுல கூட யாரும் பேசலைங்கிறது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் தான். இன்னொரு பக்கம் நிரஞ்சன் ஒரு டவுட் இருக்கு எனக்கு, உண்மையிலுமே ஜி எத்தனை மணி நேரம் வேலை செய்யறாரு அப்படின்னு ஒரு டவுட்டு.
ம். ம். அதுக்குதான் பதில் சொல்லியிருக்காரே சாயிஃப் அலிகான். அவர் என்னன்னா அந்த ராஜ் கபூர் ஃபேமிலியோட போனார்ல, கரீனா கபூரோட கணவர் சாயிஃப் அலிகான். அவர் போனோம்னா அவர் வந்து குழந்தைகள்லாம் விசாரிச்சாராம், எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காரு பிரதமர் MODI, நீங்க அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்திருக்கலாமே உங்க பசங்களை அப்படின்னு கேட்டாராம். அதை தாண்டி அவருக்கு சாயிஃப் அலிகானுக்கு அவரை பார்த்தோன்னு தோணி இருக்கு, இவர் எந்நேரம் பார்த்தாலும் மக்களுக்காக உழைச்சிக்கிட்டே இருக்காரு, இவர் எவ்வளவு நேரம் ஓய்வு எடுப்பாருன்னு கேட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. நீங்க எவ்வளவு நேரம் ஓய்வு எடுப்பீங்க அப்படின்னு. 3 மணி நேரம் நான் ஓய்வு எடுப்பேன் அப்படின்ட்டு இருக்காரு.
24 ஹவர்ஸ் இல்லையா?
24 ஹவர்ஸ்ல 21 ஹவர்ஸ் அப்ப ஜி வேலை பாக்குறாருங்கிறத ஜியே சொல்லியிருக்காரு. ஆனா சில பாஜக காரங்க 24 ஹவர்ஸ் வேலை பாக்குறாரு அப்படின்னு தான் சொல்றாங்க.
ஓகே, ஏன்னா ஜி 3 மணி நேரத்தை குறைச்சிருக்காரு. ஏன்னா 24 மணி நேரத்துல தூங்காம வேலை பார்த்துக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து உடலுக்கே பெரிய பாதிப்பு ஏற்பட்டுரும்.
என்ன ஆகும்?
ஆனா 3 மணி நேரம் 3 மணி நேரம் தூக்கம் பத்தாது.
தூக்கமும் பத்தாது இல்ல?
எதை எப்படி பண்ணி அந்த புத்துணர்ச்சியா வச்சுக்கிறாரு? 3 மணி நேரம் நீ ஒரு நாள் 3 மணி நேரம் நீ தூங்கினா அடுத்த நாள் எப்படி இருப்ப?
இல்ல, ஆனா இதுல ரெஸ்ட் எடுப்பாரு அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.
சோர்வா இருப்ப, டொங்கின்னு இருப்போம் உனக்கு.
தூங்குறது தனியா தூங்குவாரோ, சும்மா ரெஸ்ட் ஓய்வு எடுப்பாரு.
இது அநியாயம். ரெஸ்ட் மட்டும் 3 மணி நேரம், தூங்குறது 8 மணி நேரம், அதே 11 மணி நேரம் போகுது.
இல்ல இல்ல, அதான் தெரியல, அவர் சொல்லியிருக்காரு சாயிஃப் அலிகான்.
இது ரொம்ப இதா தெரியுது. சரி, இதெல்லாம் எங்கேயாவது மங்கி பாத்துல பேசி விளக்கம் கொடுத்தா நல்லா இருக்கும் நமக்கு.
ம்.
இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா நாடாளுமன்றத்துல தாக்கல் செய்யற மாதிரி இருந்தாரு சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால்.
ம்.
ஆனா கடைசி நேரத்துல ரத்து பண்ணிருக்காங்க.
ஏன் நேரம் நல்லா இல்லைன்னு எதுவும் நேரம் பார்த்து நிறுத்திட்டாங்களா?
அதை அவர்கிட்ட தான் கேட்கணும்.
ம்.
ஆனா என்ன சொல்லிருக்காங்கன்னா, நிறைய நிறைய நிதி மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட வேண்டியது இருக்கா, அதனால தாக்கல் செஞ்சு முடிஞ்சது பிறகு தாக்கல் செஞ்சுக்கலாம்னு நினைக்கிறாங்க போல இருக்கு bjp.
ம். பொறுமையா பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே.
ஆனா வர வெள்ளிக்கிழமை தான் நாடாளுமன்றம் நடக்க போகுது, அதுல என்னைக்கு வேணாலும் மசோதா தாக்கல் செய்யப்படலாம் அப்படிங்கிறாங்க.
ஒருவேளை இந்த மசோதா 2 மசோதா இருக்குல்ல, ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பா, அது தாக்கல் பண்ணும்போது ஜி உள்ள இருக்கணும், அதான் நாடாளுமன்றத்துக்குள்ள இருக்கணும்னு விரும்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு அவர் வந்து Anura Kumara Dissanayake welcome பண்ண போயிட்டாருல்ல.
ஆமா, திரௌபதி முர்மு, பிரதமர் MODI ராணுவ அணிவகுப்பு மரியாதையோட அவர் வரவேற்றிருந்தாங்க Anura Kumara Dissanayake வை. நேத்து வந்திருந்தாரு டெல்லிக்கு.
ம்.
நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், அதே மாதிரி நம்ம அமைச்சர் velmurugan
தமிழ்நாட்டுல இருந்து போன அமைச்சர் velmurugan போய் வரவேற்றிருந்தாரு. அதுக்கப்புறம் ஜெய்சங்கர் சந்திச்சாரு.
வரவேற்றாங்க. அதே மாதிரி நம்ம இவரு பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் மீட் பண்ணி பேசியிருக்காங்க.
ம். ஸோ இன்னைக்கு வந்து MODI மீட் பண்ணியும் பேசியிருந்தாரு, தனியா பேசியிருந்தாரு. இரு நாட்டு உறவும் இதுக்கப்புறம் வந்து வலுப்பெறும் அப்படின்னு MODI நம்பிக்கையை தெரிவிச்சிருக்காரு. இதுல என்னன்னா, அந்த ராணுவ அணிவகுப்பும் போது எப்பவும் ஜி வந்து எல்லா விழாலையும் முன்னாடி நிப்பாரு. இன்னைக்கு வந்து குடியரசுத் தலைவர் இருந்ததுனால அவங்க போக 2 அடி பின்னாடி புரோட்டோகால் படி பின்னாடி தான் வந்தாரு.
போட்டோ பின்னாடி தான் வரணும்.
வரணும், அதுதான் வந்தாரு.
வந்து 2 பேரும் கை கொடுத்து அவரை கூப்பிட்டு வந்தாங்க திசநாயக்காவை. ஓகே, பேசிட்டு போயிருக்காங்க. இங்கே மீனவர் பிரச்சனை, நம்ம நிறைய பிரச்சனை, தமிழர்கள் பிரச்சனை எல்லாமே இருக்கு. எல்லாம் சரியாச்சுன்னா நல்ல விஷயம், பார்ப்போம்.
இன்னைக்கு நாடாளுமன்றத்துல நம்ம ஷோ பப்ளிஷ் ஆகிற டைம்ல அமித்ஷா பேச போறதா சொல்றாங்க.
நாடாளுமன்றத்துல நம்ம ஷோ பப்ளிஷ் ஆகுமா?
நம்ம ஷோ YouTube ல பப்ளிஷ் ஆகிற நேரத்துல நாடாளுமன்றத்துல அமித்ஷா அந்த சோரஸ் பஞ்சாயத்து தொடர்பா நிறைய தரவுகளோட முக்கியமான டேட்டாக்கள் வெளியிட போறதா தகவல் வெளியாயிருக்கு.
ஷோ பப்ளிஷ்
பாப்போம் என்ன பேசுறாருங்கிறத நாளைக்கு.
ஓகே, பாப்போம். அதுக்கிடையில என்னன்னா, அமெரிக்க அரசு வந்து சில அமெரிக்க நிறுவனங்களுக்கு இந்திய நிறுவனங்களுக்கு லஞ்சம் கொடுத்தாங்கன்னு சொல்லி இதெல்லாம் போட்டிருக்காங்க, அபராதம்லாம் போட்டிருக்காங்க. அதாவது எவ்வளோ லஞ்சம் கொடுத்தாங்களோ அதோட 300% அதிகமான அபராதம்லாம் போடப்பட்டிருக்கதா தகவல் வெளியாயிருக்கு. இதுல என்ன சொல்றாங்கன்னா, HAL நிறுவனம், இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல்ஸ், அந்த நிறுவனத்துக்கு அமெரிக்காவை சேர்ந்த மூக் அப்படிங்கிற நிறுவனம் வந்து லஞ்சம் கொடுத்துருக்காங்க, அதுல அபராதம் விதிச்சிருக்காங்க. இந்தியன் ஆயில் கார்பரேஷனோட அதிகாரிகளுக்கு 9 கோடிக்கு மேல லஞ்சம் வந்திருக்கதா சொல்றாங்க. இந்திய ரயில்வே துறை அதிகாரிகள், UAE உள்ள சில அதிகாரிகள், துருக்கி அதிகாரிகள், இவங்க எல்லாருக்கும் சேர்த்து 57 கோடிக்கு மேல லஞ்சம் வந்திருக்கு அமெரிக்க நிறுவனத்துக்கிட்ட இருந்துன்னு நிறைய நிறுவனங்களுக்கு இந்த மாதிரி அபராதம் விதிச்சிருக்கு அமெரிக்க அரசு. ஸோ இங்கே வந்து திரும்பியும் ஒரு புகார் இந்த மாதிரி வந்திருக்கு, இந்திய அதிகாரிகள் வாங்கியிருக்காங்கிறது.
ஆமா, தொடர்ந்து வந்துட்டு தானே இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சு தானே. இப்ப இந்தியாவில பொறுத்த வரைக்கும் ஊழலுங்கிறதே ஒரு நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. அது என்னப்பா 10 ரூபா தானே அடிக்கிறாங்கிற மாதிரி இருந்துதான் போய்கிட்டு இருக்கு. இங்க இலைகள் மட்டும் நஞ்சாகல, முழுக்க முழுக்க வேர்களே நஞ்சாகி தான் கிடக்கு இந்திய சொசைட்டில.
மகாராஷ்டிரால எலெக்ஷன் ரிசல்ட் வந்து ஒரு 12 நாள் கழிச்சு தான் முதலமைச்சரே பதவி ஏற்றுக்கிட்டாரு, டிசம்பர் 5ஆம் தேதி. அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் கழிச்சு தான் அமைச்சரவை இன்னைக்கு பதவி ஏற்றிருக்காங்க. நேத்து மொத்தம் 39 அமைச்சர்கள் பதவி ஏற்றிருக்காங்க. 43 பேர் வரையும் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இருந்தாலும் 39 பேர், அதுல 19 பேர் பாஜக, 11 பேர் ஷிண்டே சிவசேனா, அதே மாதிரி NCP, அதுல அஜித் பவாரோட அந்த NCPல இருந்து 9 பேர், மொத்தம் 39 பேர் வந்திருக்காங்க. ஆனா இன்னும் அந்த ஹோம் மினிஸ்ட்ரி யாருக்குங்கிறத இன்னமும் சொல்லாம வச்சிருக்காங்க. எப்படி இந்த சட்டம் ஒழுங்குலாம் இப்ப யாரு கையில இருக்குங்கிறதே தெரியாம இருந்துகிட்டு இருக்கு. ஆனா bjp கிட்ட தான் இருக்குங்கிற மாதிரி தகவல் வந்துட்டு இருக்கு. பார்ப்போம், அதெல்லாம் இன்னும் என்னென்ன இலாக்காக்கள்னு தெளிவா சொல்லலை. பெங்களூரை சேர்ந்த ஐடி ஊழியர் அத்துல் சுபாஷ் அவரோட அந்த தற்கொலை அப்படிங்கிறது இந்தியா முழுக்கவே ஒரு அதிர்வலையை ஏற்படுத்திருந்துச்சு. ஏன்னா வந்து பிரிஞ்சதுக்கு அப்புறம், மனைவிட்ட இருந்து பிரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க குடும்பம் வந்து தொடர்ச்சியா வந்து எனக்கு வந்து தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறத அவரோட அந்த கடிதத்துல குற்றச்சாட்டா இருந்தது. காசு கேட்கறதுல ஆரம்பிச்சு மகனை பார்க்கணும்னா 30 லட்ச ரூபா கொடுக்கணுங்கிற வரையும் நிறைய குற்றச்சாட்டுகளை அடுக்கியிருந்தாரு. இது தொடர்பாக பெங்களூர் போலீஸ் வந்து கேஸ் ஃபைல் பண்ணி விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க மனைவி யூபியில ஜான்பூர்ல அவங்க வீடு இருக்குன்ட்டு போயிருக்காங்க, அங்கே பூட்டி இருக்கு. அப்புறம் விசாரிச்சதுலதான் எல்லாம் தலைமறைவாயிருக்காங்கிறது தெரிஞ்சிருக்கு. இப்போ மனைவி நிக்கிதா வந்து ஹரியானால குருகிராம்ல வச்சு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க மாமியார் நிஷாவை வந்து இதுல யூபியில அலகாபாத்ல வச்சு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கூடவே அவரோட தம்பி அனுராக் அவங்களையும் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கு காவல்துறை. ஸோ 3 பேரையும் இப்ப நீதிமன்றத்துல நிறுத்தியிருக்காங்க.
ஆமா, இறந்து போனவங்க பெற்றோர்கள் சொல்றப்ப என் பையன் ஒரு ஏடிஎம் மிஷின் மூலம் அந்த குடும்பத்தினர் வந்து பயன்படுத்திட்டாங்கன்னா சொல்லியிருந்தாங்க. இன்னொரு பக்கம் அந்த கொரியன் சீரியஸ் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த நிக்கிதா அந்த மாதிரி இல்லை இல்லைங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருப்பாங்களாம் அவர்கிட்ட, இறந்து போனவர்கிட்ட.
ம். ஓகே.
இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, கடுமையான தண்டனை தான் வந்து கொடுக்கணும்.
ம்.
அதான் பல பேருக்கு பாடமா போய் அமையும். இன்னொரு பக்கம் சென்னை பத்திரிகையாளர் சங்கத்துடைய தேர்தல் நேற்று வெற்றிகரமா நடந்து முடிஞ்சிருக்கு. ஓய்வு பெற்ற நீதியரசர் பாரதிதாசன் தலைமையில வெற்றி பெற்ற எல்லோருக்கும் எங்களின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த கிளைமேட்லயும் சில் தண்ணியில குளிப்பேன் வீரண்டி அப்படிங்கிறாராம் முத்து பாண்டி.
ம்.
2 நாள் தான் வருவேன், அதுக்குள்ள துணியெல்லாம் துவைச்சு வச்சுக்கோ. ஏன்னா
16, 17 அடுத்த காற்றழுத்த தாழ்வு உருவாகுதான், லீவு எடுத்துப்பேன் அப்படின்னு சொல்லி சூரியன் சொல்லுது.
வர்த்தகத்திற்கு சாதகமான நாடு என்ற உருவப்பட்டியலில் இருந்து இந்தியா நீக்கிய சுவிட்சர்லாந்து செய்தி.
அரசியல்வாதிகள் நவ் அது இருக்கட்டும், இதனால எங்க சுவிஸ் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எந்த பாதிப்பும் இல்லையே.
உலகின் சக்தி வாய்ந்த பெண்கள் பட்டியலில் நிர்மலா சீதாராமன்.
சும்மாவா டாலர் மதிப்பு 84 ரூபா,
குகேஷ் வாங்கினார்ல 11 கோடி, அதுக்கு 4 கோடி டாக்ஸ் தான்.
அதுக்கெல்லாம் டாக்ஸ் போடுறாங்களா? அதான் செக்மேட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நிர்மலா சீதாராமன்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு விருது யாருக்குன்னா பிரதமர் MODI க்கு வந்து கொடுத்துடலாம். ஏன்னா இலங்கை அதிபரை வரவேற்க போறாரு, நடிகர்களை மீட் பண்ணி அவங்க கூட வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நாடாளுமன்றத்துக்குள்ளார வரணும். அவர் வரணுங்கிறதுக்காகவே ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த மசோதா தள்ளி வச்சாங்கன்னா நமக்கு தெரியல.
ம்.
ஆக்சுவலி இந்த சிவாஜி தி பாஸ் படத்துல ரஜினி 2 கையெழுத்து போடுவாப்ப இல்ல, 2 கையிலையுமே, அந்த அளவுக்கு பிஸியா இருக்காரு.
ஆமா. எப்பவுமே பிஸியா இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷா இருக்காருல்ல.
ஆமா, அதனால என்ன எடுத்து கொடுக்கலாம்?
என்ன விருது கொடுக்கலாம்? எப்படி இப்படி ஃப்ரெஷ்ஷா இருக்கீங்க கொடுக்கலாம்?
அது 3 மணி நேரம் தூங்கியோட ஃப்ரெஷ்ஷா இருக்காரு.
ஓய்வறியா சூரியன் அப்படின்லாம் இங்க சொல்லுவாங்க, அதை அவர் கொடுக்க முடியாது. சூரியனு கூட நைட்டு போய் ரெஸ்ட் எடுத்துரும் ஒரு 8-9 மணி நேரம்.
சூரியனா ரெஸ்ட் எடுக்காது, பகுத்தறிவோட பேசணும்.
இல்ல அந்த பக்கம் போயிடும்.
ஆவா, okay, less tension more work, more work less tension. நம்ம செந்திரனும் கவுண்டமணி அண்ணனும் சேர்ந்து சொன்ன இதை நம்ம வந்து கொடுத்துடலாம் நம்ம அண்ணனுக்கு.
ஆமா. ஓகே.
நம்ம அண்ணன்
அண்ணனுக்கு எல்லாம் உங்க பேட்சுங்கிறதுனால அண்ணன்றீங்க. சரி, ஓகே.
நானும் MODI ஒரே பேட்ச், நீங்க ஹிப்ஹாப் ஆதி பேட்ச், 2K kids.
அவர் படிச்சிருக்காரு.
சரி, ஓகே, ரைட்டு, நன்றி.
சரி.
Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.